அப்பா என்ன போற?
அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிட்டு இருக்கேன்ப்பா.
பாய வச்சுட்டு போய் மட்டன் சாப்பிட்டு வரலாம்.
மட்டன் சாப்பிடலாமா? ஆயா வீட்டுக்கு போயிட்டா?
ஆயா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
லாஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா வீட்டுல போனப்ப கட்டில் மேல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஏன் எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு போனா கட்டில் மேலேயே உட்காந்து சாப்பிடுறீங்க, என்ன காரணம், ஏன் கீழே இடமே இல்லையா அப்படின்னு சொல்லி. நீங்க நம்பினாலும் சரி இல்ல நம்பலனாலும் சரி, இதான் உண்மை. நாங்க வந்து கூட பிறந்தவங்க மொத்தம் 5 பேர், அப்பா அம்மாவோட சேர்த்து 7 பேர். 10க்கு 10 ரூமுங்க, அதுதான் எங்க வீடு. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல அந்த வீட்டுல தான் குடியிருந்தோம். 7 பேர் அந்த 10க்கு 10 ரூம்ல எப்படி இருந்திருப்போம்? கட்டில் போட்டிருப்போம், கட்டிலுக்கு மேல 3 பேர், கட்டிலுக்கு கீழே 4 பேர். நாங்க படுத்து தூங்கினா போதும், நடக்கிறதுல இடம் இருக்காது. எல்லா வேலையும் முடிச்சு வந்து தூங்கணும், காலைல டக்குன்னு எல்லாரும் எந்திரிச்சிடணும். சோ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். சோ எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வீட்டுக்கு போனா கட்டில் மேல உட்காந்தாங்க எனக்கு சாப்பிடவே தோணுது. பழசெல்லாம் நினப்புக்கு வந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க கட்டில் மேல உட்காந்து சாப்பிட்டா சாப்பாடு ஒட்டாது உடம்புல அப்படி இப்படின்னு சொல்லி. எல்லாமே உண்மைதாங்க. அன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடே இல்ல, அப்புறம் எங்கிட்டு ஒட்டுறது? எந்த நிலை சென்றாலும் வந்த நிலை மறவாதே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதெல்லாம் அப்பப்ப எனக்கு வந்து போறனால பழசெல்லாம் மறக்காம அது சம்பந்தமா ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டே இருக்க தோணுது என் மைண்ட்.